தனி கட்சி துவங்கும் எண்ணம் தனக்கு துளிக்கூட இல்லை எனவும் எடப்பாடி பழனிசாமியின் கோர பிடியில் இருந்த அதிமுகவை கைப்பற்றி எம்ஜிஆர் மற்றும் அம்மா ஆன்மாக்களிடம் ஒப்படைப்பதற்காகவே போராடி வருவதாகவும் ஓ பி எஸ் தெரிவித்தார். கோவை அடுத்த சூலூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கலந்து கொண்டார். முன்னதாக மண்டபத்திற்கு வந்த ஓ பி எஸ்க்கு மேளதாளங்கள் முழங்க வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் கூட்டத்தில் பங்கேற்ற அபிநயா முத்துராஜ் தம்பதியின் குழந்தைகளுக்கு ஜெயகிருஷ்ணன் என பெயர் வைத்த ஓ பி எஸ் உரை நிகழ்த்த எழுந்தபோது அந்த இடத்தில் ஜே சி டி பிரபாகர் அமர்ந்திருந்தார். அப்போது நான் இருக்கும் இடத்தில் உட்கார எப்போதும் போட்டி இருக்கும் போல அதை இப்போது கே சி டி பிரபாகர் பிடித்து இருக்கின்றார் என கூறி கிண்டல் செய்தார். மேலும் அதிமுக இயக்கத்தை அழிக்க எதிர்க்கட்சிகள் சதி செய்தன. ஆனால் இந்த இயக்கத்தை வலுவானதாக ஜெயலலிதா மாற்றினார் எனவும் மற்ற மாநிலங்கள் பார்த்து பார்த்து வியக்கும் ஆட்சியை ஜெயலலிதா கொடுத்தார் எனவும் கூறினார். அவரது மறைவிற்கு பின்னர் அவர் கட்டி காப்பாற்றிய சட்ட விதிகள் அதிமுக தலைமை பொறுப்பிற்கு யார் வர வேண்டும் என்ற விதிகளை தூக்கி போட்டு விட்டனர் எனவும் குற்றம் சாட்டினார். அடுத்தடுத்து நடந்த நிகழ்வுகளை தொடர்ந்து ஆட்சியை காப்பாற்ற மன்றாடி கேட்டுக்கொண்டதால் கழகத்தை அப்போது மீண்டும் இணைத்ததாகவும் தெரிவித்தார். நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா என்ற உச்சபட்ச நிலையை ஏற்படுத்தியதாகவும் இங்கே நடக்கும் கூட்டத்தில் கூட சிலர் தண்ணீர் பாட்டிலை வைத்துக் கொண்டு இருக்கின்றனர். கடந்த காலங்களில் பொதுக்குழு கூட்டங்களில் என்ன நடந்தது என்று அனைவருக்கும் தெரியும். இங்கு இருப்பவர்கள் நல்ல தூக்கத்திற்காக தண்ணீர் பாட்டிலை வைத்திருக்கின்றார்கள் என ஏற்கனவே நடந்த அதிமுக பொதுக்குழு கூட்டத்தை நினைவுபடுத்தினார். அதிமுக வரலாற்றிலேயே கழகத்தின் பொருளாளராக பனிரெண்டு ஆண்டுகள் இருந்தவன் நான் எனவும் ஜே வேண்டுகோளை ஏற்று பல பணிகளை செய்த எங்களை கழகத்தில் இருந்து வன்முறையாக வெளியேற்றிவிட்டனர் எனவும் வேதனை தெரிவித்தார். அதிமுக பொருளாளராக தான் இருந்தபோது வழக்குகள் தொடர்பாக தனிப்பட்ட முறையில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா கட்சி நிதியிலிருந்து இரண்டு கோடி ரூபாய் தன்னிடம் கேட்டதாகவும் ஒரு வருடத்தில் அதை திருப்பி கொடுத்து விடுகின்றேன் என கூறியவர் ஒரே மாதத்தில் திருப்பி கொடுத்தார் எனவும் நினைவு கூர்ந்தார். மேலும் அந்த அம்மா உங்களுக்கு முதலமைச்சர் பதவியை கொடுத்தார்கள், அவர்களை நீங்கள் என்ன வார்த்தையில் பேசுவீர்கள் எனவும் பதினோரு எம் எல் ஏ ஆதரவுடன் இருந்த நான் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வாக்களித்திருந்தால் ஆட்சி கைப்பற்றியிருப்பேன் தெரிவித்தார். அப்போது நான் ஆதரவு கொடுத்ததால் தான் ஆட்சியும் கட்சியும் காப்பாற்றப்பட்டது எனவும் தெரிவித்தார். ஆட்சியில் தவறான வழியில் சென்ற போது எச்சரித்தேன், ஆனால் அதிகார போதை பணத்திமிரில் இருந்தார் எடப்பாடி என தெரிவித்த அவர் அதனால் தான் ஆட்சி போனது, அடுத்தடுத்த தேர்தல்களிலும் தோற்று போனது எனவும் தெரிவித்தார்.
நடுவுல ஒரு திருட எஸ்கேப் ஆகிறான் எடப்பாடி பழனிசாமி. நீங்க ரெண்டு பேரும் அப்பா வீட்டு சொத்தா அம்மா வீட்டு சொத்தாண்டா?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தனியாக நின்றால் ஓட்டுகள் பிரியும் வாபஸ் வாங்கிவிடுங்கள் என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கேட்டார்.
ரெண்டு போலீஸ்காரன் ஒரு திருடனை போகும்பொழுது திருட வெளி நடுவில் ஓடிடுவானா.
அதனால் ஈரோடு கிழக்கு தொகுதியில் வாபஸ் வாங்கியதாகவும், ஆனால் அறுபத்தி ஆறாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் அதிமுக ஈரோடு கிழக்கில் தோற்று போனது எனவும், தேர்தல்களில் தோற்று போனதால் மக்கள் உங்களை ஏற்கவில்லை என்றுதானே அர்த்தம் எனவும் தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி அதிமுக நாடாளுமன்ற உறுப்பினர் மத்திய அமைச்சராக வர இருந்ததை தடுத்தவர் என காட்டமாக கூறினார். உச்ச நீதிமன்றத்தில் இன்னும் வழக்கு இருக்கின்றது, தொண்டர்களுக்காக வாதாடி கொண்டிருக்கின்றோம் என தெரிவித்த அவர், இந்த பக்கம் தொண்டர்கள் இருக்கின்றனர், அங்கு குண்டர்கள் தான் இருக்கின்றனர் என தொண்டர்களுக்கு கொடுத்துள்ள உரிமையை தந்தால்தான் தலைவர்களுக்கு நன்றி செலுத்துவது போன்றது எனவும் தெரிவித்தார். தனி கட்சி துவங்கும் நோக்கமில்லை என தெரிவித்த அவர், கோரப்பிடியிலிருந்து அதிமுகவை கைப்பற்ற மீண்டும் எம்ஜிஆர் ஜே ஆன்மாவிடம் ஒப்படைத்தால்தான் அது நன்றியாக இருக்கும் என தெரிவித்தார். அதிமுக துவங்கப்பட்ட நோக்கத்தை நிறைவேற்றுவேன் எனவும், தனி கட்சியை எப்போதும் துவங்க மாட்டேன் என்பதுதான் நிலைப்பாடாக இருக்கின்றது என தெரிவித்த அவர், தனி கட்சி ஆரம்பித்தால் உச்சநீதிமன்ற வழக்கில் இடையூறு ஏற்படும் எனவும் தெரிவித்தார். தற்பொழுது தேர்தலில் நிற்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டுள்ளது எனவும், அதற்கு அமைப்பு ரீதியாக நிர்வாகிகளை நியமிக்க வேண்டும், வட்ட கழக பகுதி கழகங்களை மாவட்ட செயலாளர்கள் அமைக்க வேண்டும் எனவும், அப்பொழுதுதான் நம்முடன் கூட்டணிக்கு வருபவர்களுக்கு நம்பிக்கை ஏற்படும் எனவும் தெரிவித்தார். முதல்வர் பதவி மூன்று முறை கொடுத்தார்கள், நான் திருப்பி கொடுத்து விட்டேன், என்னை யாரும் துரோகி என்று சொல்ல முடியாது என தெரிவித்த அவர், நாங்கள் செய்த குற்றம் என்ன, இன்னமும் கட்சி தொண்டர்களின் உரிமைக்காக பாடுபட்டு வருகின்றேன் எனவும் தெரிவித்தார். கட்சியில் இருந்தபோது கோப்புகள் என்னிடம் வந்துதான் செல்லும், அதில் பல தவறுகள் இருக்கின்றது எனவும், அந்த ரகசியங்களை நான் அவுத்துவிட்டால் எடப்பாடி பழனிசாமி திகார் சிறைக்குத்தான் செல்ல வேண்டும் எனவும், அரசியல் ரகசிய ரகசியத்திற்காக அதை வெளியில் சொல்ல மாட்டேன் எனவும் தெரிவித்தார். நாம் அமைப்பை வலுப்படுத்த வேண்டும், இதை நூறு சதவீதம் செய்தால்தான் நாடாளுமன்ற தேர்தலில் எதிர்பார்த்த வெற்றி கிடைக்கும் எனவும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் Vaithilingam, K C T Prabhakaran, Manoj Pandian, Pugazhendhi கலந்து கொண்டனர். மேலும் நாங்கள் திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு செயல்படுவதாக சொல்பவன் முட்டாள் என ஓ பி எஸ் காட்டமாக தெரிவித்த நிலையில், முன்னாள் முதல்வர் ஜானகி அம்மாளுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுவதாக எடப்பாடி நாடகமாடுகிறார் என முன்னாள் அமைச்சர் வைத்தியலிங்கம் விமர்சித்துள்ளார்.
கோவை மாவட்டம் சூலூரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு இயக்கத்தின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் J C D Prabhakar, Vaithilingam, Manoj Pandian உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இந்த ஆலோசனை கூட்டத்திற்கு பின்பு ஓ பன்னீர்செல்வம் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்போது ஜனவரி பத்தொன்பதாம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் பொதுக்குழு வழக்கு வருகின்றது எனவும் அந்த வழக்கில் பொதுக்குழு தீர்மானம் தொடர்பான முடிவுகள் கிடைக்கும் எனவும் தெரிவித்தார். ஈரோட்டில் இரட்டை இலை தற்காலிகமாக தான் கொடுக்கப்பட்டது என தெரிவித்த அவர், அவர்கள் என் மீது என்ன குற்றம் சொல்கின்றனர், என்னை நீக்குவதற்கு என்ன காரணம் சொல்கின்றனர், யாருக்கு நான் நம்பிக்கை துரோகம் செய்தேன் என்பதை அவர்களால் சொல்ல முடியுமா என கேள்வி எழுப்பினார். இப்பொழுதும் அதிமுகவுக்கு விசுவாசமாக இருக்கின்றேன் என தெரிவித்த அவர், ஒன்றுபட்டால் தான் வெற்றி அடைய முடியும், இது புரிய வேண்டியவர்களுக்கு புரிய வேண்டும் என எனவும் அவர்கள் இதை காதில் வாங்க மாட்டேன் என்கின்றனர் எனவும் தெரிவித்தார். மக்களின் அபிமானம் தொண்டர்களின் அபிமானத்தை பெற வேண்டும் என சொல்கின்றேன், அதை கேட்க மாட்டேன் என்கின்றனர் எனவும் தெரிவித்தார். நாங்கள் திமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டு செயல்படுவதாக சொல்பவன் முட்டாள் என காட்டமாக தெரிவித்தார். அப்போது இடைமறித்த வைத்தியலிங்கம், அதிமுக நிர்வாகிகள் மீது எத்தனை வழக்குகள் இருக்கின்றது, கொடநாடு கொலை கொள்ளை உட்பட பல வழக்குகள் இருக்கின்றன, அதில் எந்த நடவடிக்கையும் இல்லை எனவும் திமுகவும் அதிமுகவும் இணைந்து செயல்படுகின்றன என்பது பொதுமக்கள் கருத்து என தெரிவித்தார். சட்டமன்ற விதிகளில் எதிர்க்கட்சி தலைவர் என்ற விதி மட்டும்தான் இருக்கின்றது, எதிர்க்கட்சி துணைத் தலைவர் என்பது இல்லை எனவும் அதை சபாநாயகர் நினைத்தால் கொடுக்கலாம், அவர் வேண்டாம் என்று நினைத்தால் கொடுக்க தேவையில்லை எனவும் அது சபாநாயகரின் தனி அதிகாரம், அது சட்டமன்ற விதிகளில் இல்லை எனவும் தெரிவித்தார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு கடந்த பத்தாண்டுகளில் பிரதமர் மோடி தலைமையிலான அரசு சிறப்பான ஆட்சி கொடுத்திருக்கின்றார்கள், எனவே மீண்டும் பிரதமராக மோடிதான் வர வேண்டும் என்ற எண்ணத்தில் நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம் எனவும் தெரிவித்தார். அதிமுக ஆட்சியில் நடந்த தவறுகளை வெளியில் சொன்னால் எடப்பாடிக்கு திகார் சிறைதான் என மேடையில் பேசியது குறித்த கேள்விக்கு அதிமுக ஆட்சியின் போது சில தவறுகள் உள்ளே நடந்தது என தெரிவித்த அவர், இப்போது ஆட்சியில் யார் இருக்கின்றனர் எனவும் கேள்வி எழுப்பினார். ஆட்சிக்கு வந்தால் நூறு நாட்களில் கொடநாடு குற்றவாளிகளை கண்டுபிடிப்பேன் என்று தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்னார்கள். அதில் ஆறு கொலைகள் நடந்துள்ளது, ஒன்றும் செய்யவில்லை என தெரிவித்தார். சில அரசியல் ரகசியங்கள் உண்மையில் இருக்கின்றது, இதை வெளியில் சொல்ல முடியுமா எனவும் தெரிவித்தார். அதிமுக நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா என பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றிய பின்னர் அதை நீக்க யாருக்கு அதிகாரம் இருக்கின்றது?
அந்த சேரில் போய் உட்காரலாமா என கேள்வி எழுப்பிய ஓ பி எஸ் சின்னம்மாவிற்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கும் பொழுது நிரந்தர பொதுச் செயலாளர் ஜெயலலிதா என்ற தீர்மானம் எதுவும் போடவில்லை எனவும் விளக்கினார். திமுக ஆட்சி குறித்து தினந்தோறும் அறிக்கைகள் கொடுத்து வருகின்றேன். புயல் வெள்ளம் வந்தால் அதில் சிறப்பாக செயல்படுவதில்லை, தோற்றுப்போய் இருக்கின்றனர் என்று சொல்லி இருக்கின்றேன் எனவும் தெரிவித்தார். மேலும் அரசியல் ரீதியாக எடப்பாடி பழனிசாமி இனி மேலே வர முடியாது எனவும் தெரிவித்தார். பாரதிய ஜனதா கட்சியுடன் உறவு சீராக இருக்கின்றது எனவும் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து பேசிய சட்டமன்ற உறுப்பினர்கள் வைத்தியலிங்கம் மற்றும் ஜே சி டி பிரபாகர் ஆகியோர் புரட்சித் தலைவர் மனைவி ஜானகி அம்மாளுக்கு நூற்றாண்டு விழா கொண்டாடுவதில் மாற்று கருத்து இல்லை எனவும் அதிமுக தலைமை கழகம் ஜானகி அம்மாவின் சொத்து எனவும் தெரிவித்தார். தலைமை கழகத்திற்கு எம்ஜிஆர் மாளிகை என்று பெயர் வைக்க வேண்டும். கீழே இருக்கும் அரங்கத்திற்கு ஜெயலலிதா பெயரும் மேலே இருக்கும் அரங்கத்திற்கு ஜானகி அம்மாள் பெயரும் வைக்க வேண்டும் என ஜே சி டி பிரபாகரன் சொன்ன பொழுது எடப்பாடி பழனிசாமி வைக்கவில்லை, முகத்தை சுளித்தார் எனவும் தெரிவித்தார். எம்ஜிஆர் பெயரை மட்டும் வைத்துவிட்டு ஜெயலலிதா ஜானகி ஆகியோர் பெயரை வைக்காமல் ஏமாற்றிவிட்டு எடப்பாடி இப்பொழுது நாடகம் ஆடுகிறார் எனவும் வைத்தியலிங்கம் தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமிக்கு திராவிடம் ஆரியம் என்றால் என்ன என்பது தெரியாது. திராவிட இயக்கத்தின் வரலாறு தெரியாது. ஆக்சிடென்டில் பொதுச் செயலாளராக ஆனார், சீக்கிரம் அவுட் ஆகி விடுவார் என தெரிவித்தார். எடப்பாடி பழனிசாமி தலைமையை ஏற்கும் அளவிற்கு நாங்கள் தயாராக இல்லை, ஏற்க மாட்டோம் எனவும் அவர் தெரிவித்தார். எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா தொடக்கத்தில் ஜானகி அம்மாள் புரட்சி தலைவர் இருக்கிற ஒரு வெண்கல சிலையை நிறுவுவதற்கு முயற்சி எடுக்கப்பட்டது எனவும் சிலை தயாராகி கொண்டிருக்கின்றது. நூற்றாண்டு விழாவில் ஜானகி அம்மாளுடன் எம்ஜிஆர் இருக்கும் சிலை வைக்கப்படும் எனவும் ஜே சி டி பிரபாகர் தெரிவித்தார்.
பத்தாண்டு காலம் ஒரு சிறப்பான ஆட்சியை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்கள் தந்திருக்கிறார்கள். மீண்டும் அவர்கள்தான் முதல் மாண்புமிகு பொது பிரதமர் பிரதமராக வந்தால் நாடு சுபிட்சமாக நன்றாக இருக்கும், முன்னேற்ற பாதையில் செல்லும் என்ப எண்ணத்தில் நாங்கள் செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம்.
சார், இப்போ நீங்க மேடையில பேசும்பொழுது இந்த நான்கு ஆண்டு காலம் முதல்வராக போது என்ன செஞ்சீங்கன்னு தெரியும், வெளியில சொன்னா திகார் ஜெயில் போங்கிற மீனிங்ல பேசியிருந்தீங்க.
ஆமாம் ஆமாம்,
இப்போ அப்போ ஒரு பெரும் ஊழல் செஞ்சதை நீங்க சொல்லாமலே இருக்கீங்களா வெளியில?
பெரும் ஊழல் இல்லை, சில தவறுகள் உள்ள நடந்திருக்கு.
இல்ல, திகார் ஜெயிலுங்கிறது ஒரு மிக முக்கியமான குற்றத்துக்காக போகக்கூடிய இடம்.
குற்றம் குற்றம் கடமை. ஆமாம்,
அப்படிங்கிறப்போ என்ன செஞ்சிருக்காங்க, ஏன் சொல்லாம இருக்கீங்க? இன்னும் எப்ப சொல்லுவீங்க?
வழக்கு வழக்கு போட்டு யார் போடணும்? யார் போடணும்? அது இன்னைக்கு ஆளுங்கட்சியில் யார் இருக்கா?
நீங்களே சொல்லலாம், ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும்.
யார் யார் இருக்காங்க இன்னைக்கு?
நீங்க தான் மேடையில பேச.
யார் இருக்கா இன்னைக்கு? ஏங்க, நான் நான் முதலமைச்சராக வந்தால் நூறு நாள் கொடநாடு குற்றவாளியை கண்டுபிடித்து தண்டிப்பேன் என்று சொன்னார்ல.
போட்ட வழக்குக்கே ஒண்ணு காணும்னு தான் அண்ணா இருக்கிறாரு மையம்.
ஆறு கொலை நடந்திருக்குல்ல.
இந்த அரசியல் ரகசியம் அப்படின்னு சொன்னது என்ன?
என்ன
அரசியல் ரகசியம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தை.
சில அரசியல் ரகசியம் இருக்குது, உங்களுக்கு நாங்கள் சொல்ல முடியுமா சொல்லுங்கள். அப்புறம் உங்களுக்கும் ஒரு ரகசியம் இருக்குது, உங்கள் வீட்டில் ஒரு ரகசியம் இருக்குது, அப்பா அம்மாவுக்கும் ஒரு ரகசியம் இருக்குது, வீட்டுக்கார அம்மாவுக்கும் ஒரு ரகசியம் இருக்குது. அதெல்லாம் சொல்ல முடியுமா? வேற என்ன சொல்லுங்கள்?
தங்கள் தங்கள் பக்கம் தொண்டர்கள் இருக்காங்க, எதிர்த்தரப்புல குண்டர்கள் இருக்காங்கன்னு ஒரு கடுமையான விமர்சனம் வச்சீங்க.
ஆமாம் ஆமாம், குண்டர்கள் இருக்காங்க. குண்டர்கள் தானே அன்றைக்கி பேசினாங்க தண்ணி பாட்டில் தண்ணி.
இல்ல, இப்ப இருக்கிற முன்னணி தலைவர் எல்லாமே ஜெயலலிதா அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டு அரசியலுக்கு வந்தவங்க தான். அப்படி குண்டர்களை வளர்த்து விட்டு போயிட்டாங்களா?
அம்மாவை நிரந்தர பொதுச் செயலாளர் என்று சட்டம் பொதுக்குழு தீர்மானம் நிறைவேற்றினா அதை நீக்கிறதுக்கு எவனுக்கு அதிகாரம் இருக்குது சொல்லுங்க? அப்போ யாருக்கு அதிகாரம் இருக்குது?
ஒன்றுபட்ட.
அதை நீக்கினாங்கல்ல, மனச்சாட்சி இருக்கா அவங்களுக்கு? மனச்சாட்சி இருக்கா சொல்லுங்கள்? அந்த சேரில் உட்காரலாமா? பொதுச் செயலாளர் சேரில் உட்கார யாருக்கு? நிரந்தர பொதுச் செயலாளர் மாண்புமிகு அம்மாவில் தான். நாங்களும் சந்தோஷமாக அந்த தீர்மானத்தை நிறைவேற்றணும். எங்களுக்குலாம் சந்தோஷமாக இருந்துச்சு.